வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, செள செளவில் தயிர் பச்சடி பண்ண போகிறோம். தோலையெல்லாம் சீவிட்டு நல்லா அலம்பிட்டு இந்தமாரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஜலம்லாம் விட வேண்டாம். இந்த மாதிரி குக்கரில் ஜலம் விட்டுண்டு அடியில் இப்படி ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கணும். இந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி ஸ்டாண்டை போட்டுவிட்டு இதை இப்படி வச்சுட்டு இந்த பாத்திரத்தை இதை ஒரு 5-6 விசில், 5 4 விசில் விட்டால் கூட போதும். 4 விசில் விட்டு வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளோட செள செள தயிர் பச்சடிக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஆவி அடங்கியிருக்கு, திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லாவே இந்த மாதிரி கிள்ளினா கிள்ளி பதம் வரணும். இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய குவான்டிட்டிக்கு தகுந்தாப்புல நிறைய இருந்ததுன்னா பெரிய ஜாரில் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன் மினி ஜாரில், அதனால நான் கொஞ்சமாக போட்டுக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, தேங்காய் துருவல் நமக்கு தேவையான அளவு தேங்காய் துருவலை போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் ஒரு பாதி பச்சை மிளகாய் அதுக்கு போதும். அப்புறம் ஜீரகம், ஜீரகம் வாசனை நல்லா பிடிக்குங்கிறவ நிறைய போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஜீரகம் அவாய்ட் பண்ணலாம். பச்சை மிளகாய் தான் போடணும் இல்லை, வத்த மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் அதில் தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டுவிட்டேன். இந்த நம்ம ஸ்டீம் குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா செள செள, இதை போட்டுருக்கிறேன் நான். இதை போட்டு கோர்ஸாக ஒரு பேஸ்ட் அரைச்சிடணும். நைஸாக வேண்டாம், கோர்ஸாக அரைக்கணும். இப்போ நம்ம செள செளவில் தான் பண்ணலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. பீர்க்கங்காயில் பண்ணலாம், புடலங்காயில் பண்ணலாம், வெள்ளரிக்காயில் பண்ணலாம். வெள்ளரிக்காயில் அப்படியே இந்த மாதிரி ஸ்டீம் குக்கே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பீர்க்கங்காய், புடலங்காய், அப்புறம் வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நூல் கோல், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே தயிர் பச்சடி பண்ணலாம். ஒவ்வொருத்துலேயும் சில வேரியேஷன் மாறிவிடும். இப்போ நம்ம நான் வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்மள தயிர் பச்சடி கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்புக்கெல்லாம் வந்து கடுகு, 2 உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை போடலாம். இல்லை ஒன்றுமே இல்லைனாலும் ஒரு கடுகு மட்டும் கூட தாளித்து கொட்டலாம். ஏன்னா இதில் தான் மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம், மிளகாய் வத்தல் தேவையில்லை. எப்படி வேணாலும் பண்ணலாம். ரெண்டே ரெண்டு கடுகு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை வழித்து போட்டுக்கிறேன். இதை சிம்பிள் டிஷ்ஷு, டேஸ்டியான டிஷ்ஷு, ஹெல்த்தியான டிஷ்ஷு, அதுதான் முக்கியம். நீங்கள் வேக வச்சு வடிச்சுன்னெலாம் இருக்காதீங்கோ, சத்தெல்லாம் போயிடும். ஸ்டீம் குக் பண்ணுங்க. இப்போ நான் இதை ஒட்டை வழித்து போட்டேன். இதில் வந்து நான் கடுகு போடுறேன், தாளிச்ச கடுகை போடுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்க தயிர் விட போகிறேன். இங்கே பாருங்க, தேவையான தயிர் இப்போ சும்மா ஒரு கரண்டி விட்டுட்டு அப்புறமா சாப்பிட்ற நேரத்துக்கு விட்டுக்கோங்க, இல்லைன்னா அது நீத்து போயிடும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போது நான் உப்பு போடுறது கிடையாது. எங்கள் இடத்துல யாரும் தயிர் பச்சடிக்கெல்லாம் உப்பு போட்டுக்க மாட்டா, அதனால போடுறதில்லை. வாழைத்தண்டில் பண்ணலாம். அதேமாரி இப்படி தான் ஸ்டீம் குக் பண்ணி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தான் பண்ணணுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. நறுக்கியும் பண்ணலாம், அது ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம இப்படி வச்சுட்டோம். இதில் என்ன பண்ணுறது அப்படின்னா, நல்லா கை ஈரத்தெல்லாம் தொடச்சுண்டு, இல்லாட்டி ஈரத்தை துடைக்காம பண்ணினேன்னா இந்த மிளகாத்தூளில் பூச்சி வந்துடும். அப்புறம் அவ்வளோதான், ஒரு சிட்டிகை. இப்போ நம்மளுடைய செள செள தயிர் பச்சடி ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.